1973ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் 10வது இடத்துல ஜெமினி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த கங்கா கௌரி.
எப்பொழுது உங்கள் கோபம் மாறி நட்பு கொள்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு சாப விமோசனமாகும்.
ஒன்பதாவது இடத்துல சிவகுமார், கமல்ஹாசன், ஸ்ரீவித்யா, ஜெயசித்ரா மற்றும் பலர் நடித்த சொல்லத்தான் நினைக்கிறேன்.
சொல்லத்தான் நினைக்கிறேன்.
இந்த லிஸ்டில் எட்டாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த pattikattu ponnaiya.
பட்டிக்காட்டு பொன்னையா, ஐயா ஐயா பொன்னையா.
ஏழாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், KR Vijaya மற்றும் பலர் நடித்த பாரத விலாஸ்.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு.
இந்த லிஸ்டில் ஆறாவது இடத்துல சாவித்ரி, மேஜர் சுந்தர்ராஜன், முத்துராமன் மற்றும் பலர் நடித்த பெத்த மனம் பித்து.
காலம் நமக்கு தோழன், காற்றும் மழை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.